செலவு இதுவரை ரூபா வாங்கினதே கிடையாது.
ம்,
இது ஒரு சாட்சி, அவர் மேல சாட்சி. அதுக்கப்புறம் எல்லா 1000 நிறைய கொடுத்துருக்காங்க, இவர் வாங்கவே கிடையாது.
ம், ம்,
அதுக்கப்புறம் எலெக்ஷன்ல ஃபுல்லா சப்போர்ட் பண்றாரு.
ம், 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 ம்,
அதுக்கப்புறம் இறங்குறாரு களத்துல. இறங்கி கொண்டு டிரான்ஸ்ஃபர் எங்க போடுறாங்க? புதுக்கோட்டைக்கு.
ம், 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 ம்.
புதுக்கோட்டைக்கு போட்டோன்னே இவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. 2 அணி வராங்களாம். யாரு?
ஆ, ஆ, ஆ.
டிஎஸ்எஃப்ல 2 அணி புதுக்கோட்டையில.
ஆமா.
மொதல் அடி என்ன பண்ணிருக்காரு இவரு?
ம், ம்,
புதுக்கோட்டையில 2 அணி வந்தோடனே 2 பேரா வந்தா வெளியே போயிருங்க,
ம், ம், ம்.
ரெண்டும் சேர்ந்து ஒன்னா வந்தா வர வாங்க, இல்லைன்னா வராங்கன்னு நியூ இயர் அன்னைக்கு சொன்னாராம்.
சரி, சரி, சரி.
அப்பவுமே அடி கொடுத்தாரு பொழுது இருக்குது.
சரி, சரி.
நேர் நேர் பேசிட்டாரு பொழுது.
ம்,
அடுத்தது வட்ட வட்டம் ஓனா சொல்லுவார் பொழுது, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு.
ம்,
இவர் வந்த உடனே பிரேம் என்ன பண்ணியிருக்காப்புல, லிஸ்ட் கொடுத்துருக்காப்புல. இவர் பிரைமரி மேனேஜர்ல அந்த டீச்சருக்கு இப்படி இங்க இது வந்து ஆணித்தரமா நடந்தது என்ன, இது ஒரு ஹெச்எம் சொன்னது.
ம். ஆமா. ம். சரி, சரி, சரி.
அந்த டீச்சர் இங்க தூக்கி போனோன்னா இவர் பார்த்துருக்காரு, இந்த டீச்சர் கரெக்டு தான், சரி இதுலேருந்து இது போகிறாங்க.
ம்,
இன்னொரு டீச்சர் ஒரு பஸ்ஸு பிடிச்சி திரும்ப ஆட்டோ பிடிச்சிலாம் போகணும், அப்போ அது சாத்தியப்படாதுண்ணே, அப்படிலாம் பண்ணாங்க, நல்லது இல்லை.
ம், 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 ம்,
இல்லை அவன் வந்து அதர் டீமு, அவளை மாற்றி ஆகணும்னா அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க பொறுப்புன்னு சொல்லி டக்குன்னு தூக்கி கொடுத்தாராம்.
ம், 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 ம்,
எனக்கு அது வந்து மனசாட்சி நான் ஒன்று ஒத்துக்கிடாது எனக்கு.
ம், ம், ம்.
ஐயா ஐயா அப்போ நீங்கள் போடுங்க போடுங்க, நீங்கள் உங்கள் இஷ்டப்படி போடுங்கன்னா, இது ஒரு பஞ்சாயத்து ஒரு மாதம் நடந்திருக்கு டிரான்ஸ்ஃபரில்.
சரி, சரி.
அப்போ வந்து அப்பவுமே பிரச்சனை வந்து ரெண்டுத்துக்குமே கொஞ்சம் புதுசு புதுசுன்னு வந்துட்டு நிறைய இடத்துல பாருங்க இவர் இருக்க மாட்டார்.
ம், ம், ம்.
நிறைய இடத்துல பாருங்க, நிறைய இடங்கள்ல இவர் இருக்கும், போக மாட்டார்.
சரி.
அந்த புதுக்கோட்டை சர்ச்சு அந்த லெவலில் தான் இருப்பார்.
ம். சரி, சரி, சரி.
சொல்றேன், ஒரு மனுஷன் என்ன கொடுத்தாலும் வாங்க மாட்டாரு.
ம், ம், ம்.
காசு 5 பைசா காசு ஆட மாட்டாரு. ஒரே வாரம் சொல்லுவாரு, எங்க தூக்கி மாத்தி போட்டாலும் நான் போவேன் பாரு.
ஓ! சரி, சரி, சரி.
சொல்றேன், அது வந்து நான் உங்களோட உண்மையை சொல்லணும் நானே ஒரு ஆளை பத்தி.
ம். கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
ஆனா இது ஒரு வேளை சர்ச்சில் லேட்டா வந்திருக்கலாம், நம்ம அதெல்லாம் பார்க்கல, என்ன எதுவுமே நம்ம பார்க்கல.
இல்ல அவரு மேல இப்ப வேற எந்த குற்றச்சாட்டுகள் பணம் இது பண்ணாருன்னு சொல்லி இது மாதிரி இல்ல. முதல்ல உண்மையிலே நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப நல்லா இருந்திருக்காரு. ரொம்ப நல்லா இருந்திருக்காரு.
பயங்கரமா இருப்பாரு. நான் சொல்றேன், பிரேயர்ல இருந்து ஒரு சாதாரண நீங்க ஒரு பிரசங்கத்தை கேளுங்களேன், ஓப்பனா சொல்றேன், 10,000 இருக்காது.
ம். இல்ல ரொம்ப நல்லா பண்ணுவாருன்றேன். அதான் ஜாஸ்பர் அற்புதராஜ்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவர் மேல எந்த விதமான அலிகேஷன் வரல.
கண்டிப்பாரு, ரொம்ப கண்டிப்பாரு.
ஆமா, ஆமா.
அனாவசியம் யாரும் வீட்டுல விட மாட்டாரு, யாரும் பின்னாலையும் போக மாட்டாரு, யாரு தயவு நட மாட்டாரு.
ம், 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 ம்,
ஓப்பனா இல்லை, யாரும் தயவு நட மாட்டாரு.
ம்,
அவர் பாட்டு கார் எடுத்து போவார், அவர் பாட்டு வருவார் போவாரு.
ம்.
அதுதான் நிறைய ஆயிரம் பிடிக்கல. ஏன்னா இவர் வந்து சாதாரணமா இருக்காரா, அதனால வந்து புதுசு புதுசு புதுசுன்னு இருப்பாங்க.
சரி, சரி, சரி.
இவருக்கு பதவி கிடைக்கி மேனேஜர் பதவி விட்டு இறக்க மாட்டேங்காங்க, வைக்க மாட்டேங்காங்க.
ம், ம்.
அது போல அந்த கரஸ்பாண்ட் அப்படி இப்படின்னு.
இவர் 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 அப்போ அவங்க குரூப்புக்கு பிடிக்காத காரணம் அவர் இவருக்கு ஓட்டு வெட்டல. ஏன்னா
அதே தான் பிரச்சனை.
கிப்சனுக்கு ஓட்டு வெட்ட மாட்டேன்ட்டாரு என்ன?
வெட்ட மாட்டேன்றதா ரெண்டுத்துக்கும் பிடிக்கல.
அவர் வட்டக்கோயில்ல முதல்ல இருந்தாங்களோ அப்ப இவங்க?
வட்டக்கோயில தான் 1000 ரூபா வந்தார் இவரு.
அப்படியா?
நீங்க வட்டக்கோயில கேட்டு பாருங்க, எப்படி நமக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆள் இருக்கானே, ஒரு விசாரிங்க, அதான் சொல்றாரு.
சரி, சரி, சரி. பரவாயில்ல. ம். இல்ல, இல்ல. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நமக்கு சொல்லுவாங்க. ம்.
விசாரிங்க, அவர் நம்பர் இருக்கா, ஜாஸ்பர்ட்ட பேசுங்க, தப்பே இல்லை. அந்த 1000 ரூபாய்ட்ட பேசுங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நான் பேசுவேன், பேசுவேன்.
ஏன்னா பேசுனா உண்மை வரும் உங்களுக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா மற்றவங்க வந்து கட்சின்னு ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்கண்ணே.
அது சரி, அது சரி.
இந்த 1000 ரூபாய்ட்ட அந்த கதை கிடையாதுண்ணே.
ம்.
இருப்பாரு. எப்படின்னா ஒரு இருக்காரு, ஒரு கட்சியில சேர்க்க வச்சுட்டாங்க பாரு.
ம். அதான் அதான் அதான். சூழ்நிலை தான் வருது மனுஷனை கொண்டு போய் உள்ள சேர்க்குது.
அந்த மாத்துது. ஆனா இப்பவும் சொல்லுவார்ல, எனக்கு வந்து பதவி வந்து ஆண்டவர் கொடுத்ததும்பாரு.
ம், ம். சரி.
நான் ஒரு நாள் எனக்கு வேணும் கேட்டதில்ல. இதே இது இவங்க ஜெயிச்சு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பதவி கொடுத்துருக்காங்க.
ம்.
எந்த பதவி? நம்ம கிப்சனுக்கு பிரேமுக்கு அடுத்த பதவி என்ன பதவி?
செக்ரட்டரியா?
செக்ரட்டரி பதவி கொடுத்துருக்காங்க.
Standing committee secretary.
Standing committee கொடுத்துருக்காங்க.
ம்.
வேண்டான்ட்டாரு.
ஓ! சரி, சரி. ம்.
ஒல்லாம் வேண்டான்ட்டாரு. என்ன நமக்கு தலையிடவே கூடாதுன்னு வேண்டான்ட்டாராம்.
ஓ! சரி, சரி, சரி.
அவர் வந்து பதவி வந்து மேனேஜர் பதவி, நான் பார்த்துட்டு இருந்த பதவி எனக்கு போதும்.
ம்.
இதுனாலும் யாருனாலும் கொடுத்துவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ! சரி.
இதுலயுமே நான் இருக்கனாலும் வேண்டாம் எனக்கு.
அதான் புதுக்கோட்டையில முதல்ல வந்த புதுசுல ரொம்ப அவங்க அங்க இருக்கிற அந்த டிசி மெம்பர்ஸ், அவங்க செக்ரட்டரிஸ் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா சொல்றாங்க அவர. ரொம்ப அருமையா இருந்தாரு.
எல்லாத்தையும் விரட்டிடுவாரு, எல்லாத்தையும் விரட்டிடுவாரு.
ஆமா. அப்ப ரொம்ப நேர்மையா இருந்தாரு. ரொம்ப அருமையா இருந்தாங்க. ஆனா போக போக அப்படியே நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சுட்டு, அந்த கமிட்டியை அப்படியே தள்ளிட்டு, இந்த கிறிஸ்தவ நல கமிட்டியை உள்ள எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம், ம், ம்.
காணிக்கைன்றதுல கூட எங்களை உள்ள அளவு போட மாட்டேன்றாங்க. ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லி வெளியே துரத்தி விட்டுறாரு.
ம், ம்,
அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லி, அதே மாதிரி church morning early morning வந்து சர்வீஸ்க்கு வர்றது கிடையாது.
ம், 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 ம்,
அது மாதிரி லேட்டா வர்றது.
ம், ம்.
இன்னும் நிறைய நிறைய அவரை பற்றி நான் 20% தான் பேசுனேன்.
இருக்குன்னு
நான் ரொம்ப பேசலன்னு வச்சுங்களேன்.
பார்த்தேன் பார்த்தேன். கடைசியில தான் பேசுனீங்க.
ஆமா, கொஞ்சம் தான் பேசினேன்.
நான் தான் கேட்டே இருந்தேன்.
அதனால வந்து நான் எனக்கும் அவங்கள வந்து காயப்படுத்தணுங்கிறது அவசியம் கிடையாது. எக்காரணத்தை கொண்டும் ஆயிரங்களை.
அண்ணே நான் ஒண்ணு சொல்றேங்க, நீங்க நல்லா நேர்ல அவர்கிட்ட போன்ல பேசுங்க.
சரிண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா.
நம்பர் இருக்கா?
நம்பர் இருந்தா அனுப்பி விடுங்கண்ணே, நான் ஐயாட்ட பேசுறேன்.
அனுப்பிவிட பேசுங்க. ஜம்முன்னு அழகா பேசுவார். என்ன காரணம் அப்படி கிளீனா சொல்லுவார் உங்களுக்கு.
சரிண்ணா, கண்டிப்பா பேசுறேண்ணே.
என்ன காரணம், எதனால நான் அப்படி இருக்கேன்?
சரி.
ஏன்னா அவ்வளவுக்குள்ள அவர் வந்து ஒரு பரிசுத்தவான்.
இங்க எனக்கு நான் இப்ப பிரச்சனையே அதானே. ரொம்ப ஆயர்கள் வந்து நீங்க பாருங்க, அதாவது இந்த ஒரு உதவி குருவானவரா இருந்து, முதல்ல கேத்தகிஸ்டா இருந்து உதவி குருவானவரா இருந்து ஆர்டினேஷன் எடுக்கும் ரொம்ப அருமையா இருக்காங்க, ரொம்ப அருமையா இருக்காங்க.
ம். ம். ம், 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 ம்,
அதுக்கு பிறகு ஒரு 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு அவங்களை கொண்டு வந்து அவ்வளவு. இப்ப நான் ஒண்ணும் இல்ல, டேவிட் ராஜ் மேல அவ்வளவு நல்ல ஒரு இது இருக்கு. அவரை வந்து இங்க இருக்கும் கோரம்பள்ளத்துல இருக்கும்போது அவ்வளவு அருமையா இருந்தாருன்னு சொல்றாங்க அவரை.
ம், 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 ம்,
டேவிட் ராஜ் பொருளாளர் இருக்கிறவரு இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாரையும் மதிக்காம நான் என்ன சொன்னாலும் சஸ்பெண்ட் பண்ணாலும் கேட்க மாட்டேன், சொன்னா ஏற மாட்டேன்னு சொல்லி ஏறிட்டு இருக்க ஒரு டேவிட் ராஜ் மேல அவ்வளவு நல்ல சர்டிபிகேட் கொடுக்குறாங்க.
ம், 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 ம்,
அப்ப ஏன் இந்த மாற்றம் வருது? எதுக்கு இந்த சூழ்நிலை? இந்த ஆயர்களை இந்த அளவுக்கு அரசியலை கொண்டு போய் தள்ளி பாத்தீங்கன்னா எதிரிகள் மாதிரி நிக்கிறாங்களே அவங்க. அதாவது அவங்க ஆயர்களுக்குள்ளே அவ்வளவு அடிபிடி பாருங்க.
ம்,
நான் என்ன சொல்றேன்னா, நீ அரசியல்வாதியை விட்டுருங்களேன், அந்த சக ஆயர்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பகைத்து அந்த அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்தி அவங்கள குடும்பத்தோட எங்கெங்கெல்லாமோ அனுப்புறது, முறைகேடு இல்லாத டிரான்ஸ்பர்.
ம், ம், ம். ரொம்ப ஆமா. ம், ம்,
ஒரு ஆயிரம்லாம் சொல்றாரு, என் பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க, 12th படிக்கிறாங்க, நீட் எழுத போறாங்கன்னு சொல்றேன், ஒண்ணு இல்லாத அக்டோபர்ல போய் எனக்கு டிரான்ஸ்பர் போடுறாங்க.
ம், ம்.
இது வந்து டேவிட் ராஜ் எல்லாரும் சேர்ந்து நின்னு பண்றாங்க. நான் எவ்வளவோ கெஞ்சி பாக்குறேன், கேட்க மாட்டேன்னு சொல்லி ஒரு மூத்த குருவானோ சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய வேதனை பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ம்,
அப்போ நான் சொல்றேன்னா, உங்க கையை வச்சே உங்க கண்ணை குத்துறாங்க, நீங்க ஆயர்கள் அதை செய்யாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ம், ம், ம்,
நீங்க வந்து ஆயர்கள் வந்து இந்த ஒரு மந்தையோட மேய்ப்பர்கள் நீங்க தான், நீங்க தான் வந்து காவலாளிகள்.
நீங்க எடுத்துக்காட்டா இருக்கணும்.
அதான் சொல்றேன் நான். இப்ப அரசியல்வாதிகள் 3 வருஷம் வராங்க, அவங்க தொழிலை பார்க்க போயிருவாங்க.
ம். ம்.
இப்ப ஒண்ணும் இல்லைண்ணே, இப்ப கிப்சன் இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல தொழில் இருக்கு, 3 வருஷம் அவங்க ஆட்சியில் இருக்காங்க, இல்லைன்னா அடுத்தவங்க தொழிலை பார்க்க போயிருவாங்கல்ல.
ம். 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 ம்.
ராஜன் இருக்காங்க, அவங்களுக்கு 3 வருஷம் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துச்சா? அழகா என்ன பண்ணாங்க, அவங்க தொழிலை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம். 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 ம்.
ஆயர்கள் நீங்க எங்க போவீங்க? கண்டிப்பா.
அப்ப அதே ஒரு நீ அதே நீ லெவல் அது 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 ஒரு ஜாஸ்பர் சொல்லியிருக்காரு. இந்த ஐயர்வாள்.
ம் ம் ம்
கரஸ்பாண்டன்ட்லாம் பார்த்து போடுங்க. ஒரு தகுதி உள்ள ஆளா போடுங்கன்னு இருக்காரு.
ம்.
இல்ல என் கட்சிக்காரன்.
பாருங்க, கரஸ்பாண்டன்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அது ஒரு கெசட்டட் போஸ்டிங், அது ஒரு நல்ல ஒரு கௌரவமான பதவி அது.
ம். ம்.
அதுல போய் உட்காந்துட்டு டெய்லி ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் உட்காந்துட்டு நீ உன் சேரை தான் சொல்லி புடுங்குறது, அவங்ககிட்ட நான் அங்க கையெழுத்து போட மாட்டேன் இங்க கையெழுத்து போட மாட்டேன், நீ எனக்கு அது தெரியா இது தெரியான்னு கேக்குறது. நான் இதுல இவங்க வியாபார ஸ்தலமா மாத்துறாங்கண்ணே. இதை வியாபார ஸ்தலங்கள் மாத்திரம் அடியாள்கள் ஆக்கி ஆயர்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு 100க்கு 200% நான் எல்லா திருமண்டலங்களும் பாக்குறேன், எல்லா சபைகளும் பாக்குறேனே.
ஆ.
அவர் ஆயர்கள் அது மாதிரி மேடையில வந்து போதகர்களா இருக்கிறவங்களுக்கு சில குவாலிஃபிகேஷன் கோவம் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் லேகியம் இருப்பான் உள்ளு.
ம். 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 ம்.
ஆனா வெளியில வந்து குறைந்தபட்சம் வெளியிலயாவது சில தன்மைகள் இருக்கும்.
ம். ம். ம்.
இவங்க அதை என்ன பண்றாங்க, வெளியே என்ன பண்ணாங்க, நீங்க வந்து இப்போ ஒரு அதுக்கு முன்னாலே பாருங்களேன், டேவிட் ராஜ் என்ன பண்ணுவாரு, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனை ஒரு 10-20 ஆயிரம் ரூபாய் கூட்டு போய் என்ன பண்ணுவார், நேரே எஸ்பி ஆஃபீஸ்ல போய் நிற்பாரு.
ம். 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 ம்.
ஒரு ஸ்டேஷனுக்கு என்ன பண்றது 5-6 ஆயிரம் ரூபாய் கூட்டு போறது. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ வெள்ளை அங்கி போட்டிருக்காங்க, இவங்க எல்லாம் சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்கும், நன்மையா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அநியாய கேஸ் எல்லா சபைகள்லயும் எல்லா சேகரங்களையும் ஏராளமான மேல போட்டு வச்சிருக்காங்க.
அப் ம். ஆ அந்த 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 இது. ம்.
போலீஸ்காரங்களே சொல்றாங்க, என்ன இது உங்க ஆட்கள் வாவுன்னா ஒண்ணு அங்கேயும் போட்டு உள்ள வந்துருக்காங்க, அசிங்கமா இருக்குங்க அப்படின்றாங்க. நான் 25 வருஷம் போலீஸ்காரங்க கூட பழகுறேங்க, எனக்கு தெரியுங்க.
ம்.
அதாவது அவங்க அந்த மத சம்பந்த விஷயத்த அவங்க என்ன பண்ணுவாங்க, சென்சிட்டிவான மேட்டர், போலீஸ்காரன் எடுக்குன்னு நினைக்க மாட்டான் பாத்துருங்க.
ஆமா, ஆமா, ஆமா. பயப்படுவோம்.
நல்லது செஞ்சாலும் தப்பு, கெட்டது செஞ்சாலும் தப்புன்னு நினைப்பான்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆயர்களை வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய அடியாள்கள் மாதிரி பயன்படுத்துறது, தங்களுக்கு ஆதாயத்துக்காக பயன்படுத்துறது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதுண்ணே.
ம். ம். ம்.
இது மிக தவறான ஒரு முன்னுதாரணம். இப்படியே போச்சுன்னா நீங்க வந்து எவன் வந்து நம்ம வாலிபர்கள் எப்படி சர்ச்சுக்கு வருவான், எவனுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும்?
ம்.
அப்ப இவனுதான் அப்ப ஒரு ஆள் ஏன்டா அப்படியே சொல்லுது, கடவுள் எங்கெங்க இருக்காரு, கடவுள்லாம் பார்க்க மாட்டாரு, எல்லாம் நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்றாப்ல.
ம். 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 ம்.
கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா உனக்கு எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பூமிக்கு நீ ஏன் வர?
இந்த வேல இந்த வேல எதுக்கு உனக்கு?
நான் என்ன சொல்றேன், நீ எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று போ, நீ வந்து எத்தனையோ கட்சி இருக்கலாம், அங்க போய் சேர்ந்துட்டு போ.
ம்.
நாங்க நம்புறோம்ல, நீங்க இன்னைக்கு நம்புறீங்களானே ஆண்டவர் இருக்காரு நம்புறேன், நான் நம்புறேன், நான் இன்னைக்கு பைபிள் பிலீவர், நான் நம்புறேன் ஆண்டவர் இருக்காருன்னு சொல்லி.
ம். ம். ம்.
எல்லாமே அடியாள்கள் மூலமாகவும் போலீஸ் மூலமாகவும் அடிதடி மூலமாகவும் தீர்த்துக்கலாம்னா நீ எதுக்கு அது ஆன்மீக பூமியான டைவர்ஷனுக்கு வரணும் நான் கேட்கிறேன். நான் இதை விட்டுரு அப்படின்றேன்.
ம். ம். ம்.
நான் சொல்றேன், நீ வெயிட், நீ ஒதுங்கி நின்று வேடிக்கை பாரு, இப்படியும் நடத்தலாம்னு சொல்லி என்ன பண்றோம் நாங்க சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளவோ வேல இருக்கேனே. இந்த வேலையா இருக்கு. எவ்வளோ அரசியல்ல எவ்வளோ வேல இருக்கு.
ஏன்னா இது அவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. நம்ம ஸ்கூல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா அவ்வளவு தியாகத்தால கட்டப்பட்டதுனே.
ம். ம்.
இதெல்லாம் வந்து அழிந்து போச்சுன்னா இங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே படிக்க முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட பிள்ளைங்க.
ம்.
எங்க நான் ஒர்க் பண்ண ஸ்கூல்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல போனீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரூம் தான் இருக்கும், தங்குறது கூட சரியான தேவை, காலை சாப்பிட கூட செய்யாது.
ம். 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 பாவம்.
அந்த பிள்ளைங்களாம் 480 470 மார்க் எடுக்கணும்.
ம். ம். ம்.
இந்த பிள்ளைங்களை மெட்ரிகுலேஷன் வாசல்ல கூட விட மாட்டானே.
ம்.
அப்ப இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்னன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பையன் 450 480 மார்க் எடுத்து ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டான், ஒரு அரசாங்க வேலைக்கு போயிட்டான், அந்த குடும்பமே நல்லா இருக்கலாம்னே. இதுக்காக தானே நம்ம மிஷினரிகள் என்ன பண்ணாங்க, தியாகத்தோட இதை கட்டினாங்க. இல்லன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்களா? கார்பரேட் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்களா? கல்வி நிலையங்களை ஆரம்பிக்கிற காரணம் எதுதானே? இந்த உயர்வான நோக்கத்தை கூட என்னாம என்ன இப்ப நான் பேசுறதால ஏன் மேல இவங்களுக்கு ஏன் கோவம் வருது? இப்ப பாருங்க, இவன் வந்து எப்படியோ கெடுக்கிறான், விழிப்புணர்வு ஏற்படுத்துறான். நான் சொல்றேன்ப்பா, இது அரசியல் இல்லப்பா, இது ஆன்மீகம், இது கல்விடா, இது கல்வி. நான் சொல்லல, ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி 7 பிறவிக்கு அவனுக்கு என்ன உதவுதுன்னு சொல்றாங்கண்ணே, ஒரு திருவள்ளுவர் சொல்றாருனே. நீங்க பாருங்க, நம்ம ஸ்கூல்ல படிச்சுட்டு போனவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கூலி வேலையா இருந்திருப்பாங்க. அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு அந்த பிள்ளைங்க படிச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாளிகையில அவ்வளவு அருமையா இருக்காங்க. அந்த நம்ம டயசன் ஸ்கூல்ஸ்க்கு அவ்வளவு நம்பிக்கையா நல்ல நம்ம மரியாதையா இருக்காங்க. அவங்க மதங்கள் வேற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்கூல்ஸ் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்கண்ணே. அதுதானே மாண்பு. இங்க வந்து அரசியல் பண்ணி இதை கெடுக்கீங்களேன்னு தான் நமக்கு வேதனை. அதனாலதான் பேசுறேன். அதுக்கு நீங்க இப்ப பாருங்க, ஒரு ஆயருக்கு நீங்களாவே வந்து கேரண்டி குடிக்கீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு நம்ம அந்த ஆயிரம் மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உறுத்துது பாத்தீங்களா? இல்லனே நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அவர் நல்லவர் தான் சொல்றீங்க பாத்தீங்களா? இப்ப இந்த உள் உணர்வு உங்களுக்கு வந்தது காரணம் இதுதானே பாசம், இதுதானே வந்து ஆண்டவரோட திட்டம். அது இப்ப நீங்க நான் நேத்து ஒரு மேல போட்டா கூட உங்களுக்கு தேவையே இல்லை, இருந்தாலும் நீங்க வந்து ஒரு சர்டிபிகேட் கொடுக்க பாத்தீங்களானே. இது வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் போராடுறேன். இந்த நம்ம ஆயர்களோட இந்த நட்பெயர் வந்து இப்ப நீங்க உங்களுக்கு தேவையே இல்லை, எவனோ வீடியோ போட்டா எவனோ போனா போயிட்டு இருக்கலாம். பட் இருந்தாலும் நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இப்படி இல்லைன்னா இவர் இப்படி இருந்தவர் தான், இவ்வளவு நல்லவர், ஒரு பைசா வாங்காதவர், ஓட்ட கூட வெட்டாத ஒரு நல்ல மனுஷன் சொன்னீங்க பாத்தீங்களானே. உண்மையில சொல்றேனே, நம்ம இந்த அட்டாச்மெண்ட் அழியாதானே. I am very தேங்க்யூ. உண்மையில சொல்றேன், ரொம்ப நன்றி. எனக்கு இதுல ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நீ என் மேல நான் சொல்றேன், ஏன்னா தனிப்பட்ட முறையில அவர் குடும்பத்தை பற்றியோ அவரை பற்றியோ நான் எதுவும் பேசல. பொதுவுல வரும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது தொடர்ந்து வந்து தவறு செய்யறவங்க இவங்களை என்கரேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு பயமே இல்லாம போயிடலானே. இப்ப பாருங்க, ஒரு கேஸ் அவங்க மேல 2 கேஸ் இருக்கு, 2 கேஸ் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்குது. அவங்க பேரு நீங்க பாருங்க, அதுல அக்யூஸ்ட்னு தான் இருக்குது. அந்த எஃப்ஐஆர்ல they are accused அப்படின்னு சொல்லி போட்டு தான் 10 பேர் போட்டு.
அந்த வால் போஸ்ட் இவர் கண்டிப்பா போட்டு செலவு பண்ணிருக்க மாட்டாரு, போடாம தான் சொல்லிருப்பாரு. கண்டிப்பா சொல்லிருப்பாரு,
அது என்ன என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா இவர்கள் மேல இருக்கும்போது இவருக்கு கீழே ஒரு 3000 போட்டுட்டு அதுல அசிங்கமா இருக்கேன் அது.
<laughs> ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
அது நான் சொல்றேன்னா, இப்ப எங்க ஊர்ல நாங்க வந்து அசனம் நடத்தணும்னே, எந்த அரசியல் தலைவர் பேனர்லயும் கிடையாது, போட்டோவும் கிடையாது. அங்க வந்து ஒன்லி என்ன பண்ணாங்க, சர்ச்சு போட்டா இது மட்டும் தான், ஆசிரியர் போட்டோ மட்டும் தான் வச்சோம் நாங்க. இதுதான் எல்லா இடத்துலயும் செய்ய சொல்றேன் நான் உங்களுக்கு. இது ஏன் ஆன்மீகத்துல வந்து நீ அரசியல புகுத்துற? நீ இப்ப டிஎஸ்எஃப் பண்ணி நீ வச்ச அங்க பக்கத்துல ஒரு பெரிய இதை விட ஒரு பெரிய பேனர் எஸ்டி கேனின்னு வச்சேன்னா வைக்க முடியாது அவங்களால.
முடியும் முடியும் முடியும்.
இது சந்திச்சிருக்கலாம். ஏற்கனவே நம்ம அசிங்கப்பட்டு தான் இருக்கிறோம் நம்ம. இது போட்டி போட்டு போட்டி போட்டு தேவையில்லாம நம்மளை வந்து திரும்ப திரும்ப காயப்படுத்தி மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரை பற்றி ஆன்மீகத்தை பற்றி நம்பிக்கை இழக்க வச்சு கடைசியில் நீ எங்க போற? நீ எங்க போற? நான் அதான் கேட்கிறேன், நீ ஒரு ஆசிரியர் மாத்திரக்குனால கேளு. இப்ப என் மேல ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா கூட்டு சார் உங்க மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வருது, உண்மையா பொய்யா சார்? உண்மைன்னா என்ன பண்ணு சார், நான் என்ன மாத்திக்கிறேன், நான் பண்ண மாட்டேன், முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஒரு வார்னிங், ஒரு மெமோ கொடு, ஏதோ ஒண்ணு கொடு. உடனே அவன் வயித்துல அடிக்கல, அவன் குடும்பத்தையும் அடிக்கன்னு தான் நான் கேட்கிறேன். என்ன நீ மாத்தி போடுற, நான் ஒரு சிங்கிள் ஏர்னிங், என் பிள்ளைகள் பட்டினி அடக்கிறதுல உனக்கு என்ன மகிழ்ச்சி?
இது மனித தன்மையா? நான் தான் சொல்றேன், எந்த வாத்தியானும் பெரிய யோக்கியனும் கிடையாது, எல்லா தலைமையாசும் எல்லார் மேலயும் குற்றம் இருக்குனே. நீ என்ன பண்ணு, கூட்டு கேளு, நீ அதுக்கு தானே இருக்க. அவர் என்ன சொல்றாரு, 900 வாத்தியார் இருக்கான், நான் எல்லாத்தையும் கூட்டு கேட்க முடியும், அப்ப எதுக்கு நீ அதுல இருக்கிற? நான் சொல்றேன், உனக்கு கீழ ஒரு 5 பேரை போடு, ஒரு கமிஷனை போடு, என்ன பண்ணு, அவன் கூட்டு என்ன பண்ணு, விசாரணை பண்ணு. இதை கூட செய்யறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்ல, முடியல அப்படின்னா
தெரியும், பைபிள் வாசம் தெரியும். மோசே இருக்காரு, மோசேல முடியலன்னு மாமனார் சொல்றாருல, ஏ நீ உனக்கு நீ உன்னால தாங்காது, நீ ஆளை போடு அப்படிங்கிறல.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க வந்து நான் ஒண்ணும் தவறு செய்யாத மனிதர்கள் இங்க உலகத்துல யாருமே கிடையாது, எல்லாரும் தவறு செய்யறாங்க. ஆனா தண்டிக்கிறதுக்கு முன்னால அது ஆசிரியர்கள் தான், ஆயர்கள் தான், கூட்டு பேசுங்க, கூட்டு இப்படி நடக்குது, இப்படி இருக்குது, ஐயா அவங்க மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வருது, உண்மையா இல்லையா? அவர் உண்மைன்னு சொன்னாருன்னா உங்களை மாத்திக்கிங்க. நீங்க இனிமே நடந்தா என்ன பண்ணுவோம், உங்களுக்கு பனிஷ்மெண்ட் என்ன பண்ணுவோம், இதுதான் இருக்கும். மாத்திரா பாரு, இல்ல திரும்ப மாத்து, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரிதான் ஆசிரியர்கள் செய்யி. இதுக்காக தானே உங்களை வந்து என்ன பண்ணுவோம். இப்போ நீ பாருங்க, நீங்க உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், இப்ப இருக்கிற ஒரு ஹெட் மாஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்சி, எம்எட், எம்பில், எம்எல் படிச்சிருக்காங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எதுவுமே கிடையாது. ஆனாலும் உங்களை என்ன பண்றோம், ஒரு அதிகாரியா என்ன பண்றோம், ஒரு ஒரு மேலான ஆட்களை உட்கார வச்சிருக்கு, அப்படித்தானே? ஒரு கரஸ்பாண்டன்ங்கிறது ஒரு படிப்பறிவே இல்லைன்னா கூட என்ன பண்றாங்க, எல்லா டீச்சர்ஸும் ஹெட் மாஸ்டர் வரைக்கும் எளிமையா என்ன பண்றாங்க, கும்பிடுறாங்க. எதுக்கு? அந்த பதவிக்கு ஒரு மரியாதை. அப்ப அந்த பதவிக்குரிய மாண்பு என்னன்னா, இவர்கிட்ட போனா நமக்கு நல்லது நடக்கும், நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கும்பிடு, வேற ஒண்ணும் கிடையாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓ அப்ப நம்ம பார்த்தாலே நம்மள என்ன பண்றாங்க, தலையை தூக்கி வச்சு ஆடுறாங்க, அதனால நம்ம என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அங்கதான் பிரச்சனை வருது. அந்த நான் ஒரு இதுல சொன்னேன்ல, அந்த சீட்ல வந்து கழுதை வந்து உட்கார்ந்தாலும் என்ன பண்ணுவோம், நாங்க தோத்திரம் வணக்கம் போட தான் செய்வோம். அதானே உண்மை.
அது உண்மைதான்.
இது எனக்கு கிடைச்ச பதவி இல்லை, not like அப்படி கிடையாது. இந்த கல்வி நிலையத்தை நீ கரெக்டா கொண்டு போவ அப்படிங்கறதுனால அந்த தாளாளர் அப்படிங்கிற பதவிக்கு நாங்க கொடுக்குற மரியாதை தவிர அதுல இருந்து வெளியே போனா ஒண்ணு மனுஷன் கூட மதிக்க மாட்டோம், நாய் கூட மதிக்காது. அப்படிதானே?
ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கௌரவ பதவி.
அதேதான் பாத்தீங்கன்னா லே செக்ரட்டரியும் சரி, அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா எல்லாமே அதுதாங்க. சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, நீங்க ரொம்ப பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஐயா நம்பர் எனக்கு அனுப்பிவிடுங்க, நான் கண்டிப்பா பேசுறேன். சரியாண்ணே? Thank you, thank you,
thank you, thank you.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.